ஒன்னு ஒன்னு.
ஒரு ரவுண்டுக்கு ஒன்று தானா?
என்ன கணக்கு இதுக்கப்புறம்
இந்த ஒரு மாதம் போட்டாங்கன்னா கணக்காக பின்னாடி இடுப்பு விட்டு போகுது, முன்னாடி மூச்சு வாங்குது. எப்பா ஒன்னா வேந்தா? சரி, இது விடுமா, அது நீ அதுக்கு மேல மூணு வேந்தனா.
ஏங்க இல்லை இல்லை கணக்கு இல்லை. நீ போட்டணுமோ முதல் கடவுள் விநாயகனுக்கு, விநாயகனுக்கு ஒன்று, அவங்க அப்பா சிவனுக்கு ஒன்று, அவங்க அம்மா பார்வதி அம்மாவுக்கு ஒன்று, இவருக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
முதல் கடவுள் விநாயகர் ஒன்று, சிவனுக்கு ஒன்று, பாரு ஒன்று. அப்ப நான் போட்டது
ஏன் எங்களுக்கு சரியா போச்சு, அது கணக்கில் வராது.
மாமா எந்த வாஜனை இசைந்தால் இந்த வாஜனை இசைந்தால் அந்த வாஜனை மறந்தாலா
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று.
இல்ல நாய் பீனு துண்ணு யார் துண்ணு?
ஆ நாற்பத்தொன்று.
நாற்பத்தொன்னா?
ஆ ம்
சரிப்பா, சரி, கணக்கு சரியா வரல.
தொள்ளாயிரத்தி
ஆ ஆ ஒன்று போட்டோம்.
சரி, முடிக்காத போட சொல்லுவோம், அது சேர்த்து குடிக்கலாம்.
சரி, ஏதோ ஒன்று தரணி, ஏதோ ஒன்று. ஆ அது அட்ஜஸ்ட் ஆகி போச்சு.
அதான் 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 லைன் பண்ணலாம், லைன் பண்ணலாம், லைன் பண்ணலாம்.
ஆ லைன் பண்ணிடலாம்.
ஆ அதான் லைன்.
ஆனால் ஒன்று இப்போ முட்டிக்கால் தோப்பலாம்.
ஒன்று முட்டிங்கால் தோப்பலமா
ஆமாம், எத்தாடாட்டி போகிறது தப்பு இல்லை.
எப்பா இது அப்புறம் அப்புறம்
அந்த மாறன் என்ன சொல்றான்?
ஆ
மாறன் கண்ணையாலே மனம் வாடுகின்ற என் முட்டி நோம்பப்பா. கண்ணா முட்டி நோம்பப்பா.
ஆ போடலன்னா இப்போ பொண்ணு கிடையாது.
பொண்ணு கிடையாதா?
பெண்ணு என்ன போடு, இல்லைன்னா
நான் பொண்ணு எனக்கு சுபத்திரம் வேணும். சுபத்திரம் இல்லாத நான் இருக்க மாட்டேன்ப்பா.
அட போட்டு தொலையா. ஐயோ,
இவன் அதுக்கு மேல பழுகுது. மாறன் கண்ணையாலே மனம் வாடுகின்றேன்
அவர் போட சொல்ல, அவர் மேலே இருக்கிற போட சொல்லு.
ஓடு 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 ஓடு
இந்த சைக்கிள் காற்று எடுக்கிற மாதிரி எடுத்து போட்டேன்.
ஏய் டேய், சைக்கிளில் சைக்கிள் டயருக்கு காத்தடிக்க டீப்புக்கு ஆள் இல்லை, தள்ளி போய்
ஓடு ஓ காத்தடி இருக்கிறதுக்கு
ரெண்டு முட்டி இந்த தரையில் டங்கு டங்குன்னு இடிக்கணும்.
விடு.
ரெண்டு முட்டை இடிக்கணும் கீழே.
எப்படி இருக்குது? நீ போட்டு
இதோ பார், நான் போட்டுமா? இதோ பார், இதோ பார், இங்க பார்.
அங்க பாத்துக்கோ, அங்க பாத்துக்கோ.
கும் கும்.
ஐயோ ஏய் ஏப்பாயா காத்து போன டயர் ஆட்டம் ஆடுது காலு.
என்ன கஷ்டம்?
ஆ என்ன செய்யலான்ற? என்ன சகல பாடி நின்று போகலாம் உனக்கு எப்படி அது?
ஆ
ஆ ஆ
பாத்தியா? போடு, முட்டி நல்லா போடு,
இதோ குழந்தைக்கிறான்.
ஆ
முட்டு போடு, முட்டு போடு.
ஏண்டா
ஆ ஓ
டேய், அந்த கல்லை எடுத்து கொண்டு வா.
முட்டு பண்ணுமா? இரு இரு போட்டமா மாமா.
போடு, நல்லா இடிக்கணும்.
மாறன் கண்ணையாலே மனம் வாடுகின்றேன் மனம். மாறன் கண்ணையாலே மனம் வாடுகின்றேன்.
மார்வக்கனையாலே பாடியில் தேனி
மாமா ஒத்து மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
கல்லை போட்டு
ஓல்டு சின்ன
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன்.
கல்லை கல்லை சைக்கா
தரையில போய் முட்டி டங்கால் நீட்டிக்கணும்.
ஏ கரெக்டான இதை வச்சுக்குதுடா.
என்னது
உன் முட்டி இந்த
இப்ப நான் காலை உடச்சிடுவானு பழகுது. இங்கே இன்னும் நிறைய வேலை இருக்குதா எப்பா?
மூணு கேட்டுனோடா டேய்.
டேய்
ஏன்டா எப்படி தெரியுமா ஒரு வீரத்தை சோதிக்கணும். முட்டி எப்படி போடணும் தெரியுமா?
இந்த காலத்தை பாதியா போடணும்.
ஐயோ
சொல்லு.
எத்தடா இன்னொன்னு
இன்னும் சார்
சத்தியமா அது முடியாது.
முடியாதா?
உன் இப்ப இதுவே முடியல, அப்ப என் குழந்தை போய் நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
அடடா, இதுவா முடியல என்ன பண்ணுவேன்?
குழந்தை கொடுத்து பாரு. நான் வெங்காயம் வெட்டினா வேற என்ன வெட்டுறேன்னு நீ தெரிஞ்சுக்குவேன். எப்பா இப்ப வீடு கட்டுறானுங்களாப்பா?
நல்லா உடையணும் முட்டி.
ஏன் செங்க உடைக்கணும்? நல்லா உடைக்கணுமா?
வரியா வரியா ஐயோ.
நாட்டார இது என்ன சமாச்சாரம்? முட்டி உடைக்கிறாங்க.
ஒச்செல்லாம் போறாங்க.
ஒண்ணு முட்டி ஏண்டா முட்டி நோம்பு என்னங்க பண்றது ஐயா?
ஆ ஆ
உடைக்க முடியலன்னா போ பொண்ணு, வா வா நீ வா வாடி அம்மா வீட்டுக்கு போலாம்.
எனக்கு என்ன முறை?
மாமா அவன் பேச்ச கேட்காத.
எனக்கு என்ன முறை? அத்தை.
அத்தை மகன்
நீ எனக்கு என்ன முறை தெரியுமா?
ஆ என்ன முறை?
நான் உனக்கு என்ன முறை தெரியுமா? அத்தை மகன் நான் இருக்க ஆகுமா சொல்லாமல் இருக்க.
என்ன
ஓடே ஓடே.
முட்டி பண்ணல
ஆடடா ஓடி.
ஏய் வாடி, உன்னை காப்பாற்ற கவலைப்படாத.
இப்ப அவனை விட்டா அவன் ஓட்டி
ஆ
நீ என்னை காப்பாற்ற மாட்டே, உன்னை நான்
பொண்ணு தள்ளி முடுவான்.
நான் தள்ளி போடுவேன்.
காப்பாற்ற கவலைப்படாத.
ஆ
இந்த வரி வரி சொல்கிறேன்.
உனக்கு
ஆ ஆடா.
டே வேணாண்டா.
நான் இந்த காஞ்சி மாநகரத்தில் உனக்கு ஒரு பொண்ணு தேடி வைக்கிறேன்.
ஏங்க
ஏகாமன்னார் கோலாட்ட உனக்கு வந்து கற்பூரம் வித்துக்கணும்.
அவ குயசா
அது இல்லைங்க, ஒயின் ஷாப் கிடையாது, காயதம் வாட்டர் கிளாஸ் பொறிக்குது, அது ஒன்றும் ரெடி பண்ணி விட்டுருங்க.
ஏன்னா பங்காளி போய் சொல்ல
அரடி மாமா அத்தை மகன் நான் இருக்க ஆகுமா சொல்லியனை வேறுக்க.
சரி வரி சொல்கிறேன்.
மெல்லிய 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 தச்சு போட்டு
எடு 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 எடு.
ஐயா
மேலே என்ன
கோயந்தா கோயந்தா கோயந்தா
மேலே மேலே மேலே
பொண்ணு சொம்மாவா
கோயந்தா.
மேலே
பொண்ணு சொம்மாவா
தம்பா இது நம்ம டங்குன்னு இருக்குது.
பின்னாவா
முட்டி வச்சா என்ன பண்ணுவேன்?
வேவாதுகள் எப்படியா இருக்கும்?
தேவாதா
ஏய் ஏய் ஏய்
வேவாதுகள் எப்படியா
யாருக்கள் நோந்து இடிக்கலாம்.
ஏய் ஏய் சொல்கிற மாதிரி செய். முட்டி மாற்றி மாற்றி இப்படி அப்படி வரணும்.
அப்படி
மாமா
அது பிறகு இதை போட்டு உடைக்கணும்.
உடைக்கணும்.
அது அப்புறம் இது வந்து
ஏன்னா ராஜா வீட்டு பிள்ளை அவர் போட்டு பழக்கல பகவான பசாத முட்டி தோப்பில் போட்டு நீ அவன் தங்கச்சி தள்ளி அனுப்புறேன்.
மாமா அத்தை மகன் நான் இருக்க ஆகுமா சொல்லியனை வெறுக்க.
அப்படியே கட்டு பண்ணிக்க, அப்படியே கட்டு பண்ணிக்க, அப்படியே கட்டு பண்ணிக்க.
ஆகுமா சொல்லியனை வெறுக்க.
ஆ கட்டுமா கட்டுமா கட்டுமா.
அத்தை மகன் நான் இருக்க ஆகுமா சொல்லி என்னை வெறுக்க. அத்தை மகன் நான்
இல்ல.
மகன் பிறக்க தூய நேய நாயமாகுமா?
எப்பா
அத்தை மகன் நான் வந்த அத்தானுக்கு இல்லாத சொந்த
லாகண்ணா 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 ஏய் வர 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 அடி அடி அடி.
டேய், அப்பேற்பட்ட அழகு என்னடாவா?
இந்த கல்லே மாதிரினா
அந்த ஐயத்தை தோல் போட்டு கிடக்குங்க தெரியலையா?
இந்த முட்டி உடச்சிட்டு நான் கிளம்பேறிட்டு போறதுக்கா?
வர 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 வர. இந்த கல்லே மாதிரினா நம்ம சொல்லிக்காரருக்கு தான் எப்படி என்ன ஆகுமா?
ஆ
என்ன வாட்டம்
பகவானே,
ஆ
என்ன வாட்டமா?
இந்த கெல்லே எப்படின்னா
ஏ பத்ராமா,
நம்ம காய் கொடுத்தா
நம்ம குழந்தை குத்தா என்ன ஆகுமோ?
பத்ராமா, முட்டியால உடச்சார் அல்லவா?
அதுதான் என்ன கேட்கிறாய்? என்ன கேட்கிறாய்?
என்ன என்ன சொல்ற?
இந்த கெல்லே இப்படி ஆகி போச்சுன்னா
இப்படி ஆகி போச்சு.
ஏ கெல்லியாடா யாராச்சும் தந்தூரி போத நாபரா பையா கெல்லியாடா ஆகி போகுது.
என் குழந்தை குத்தா என்ன ஆகும்?
இந்த கல் இப்படி உடஞ்சு போச்சுன்னா உங்க தங்கச்சி கொடுத்தா என் சமாச்சாரம் உன் தங்கச்சிக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமா, என்ன ஆகுமோ?
என்ன உன் தங்கச்சி கொடுத்து பாரு. அதாவது பகவான் தங்கச்சி உனக்கு ஒரு தங்கச்சி வருதா?
பகவான், ஆமா ஆமா,
பகவான் தங்கச்சி கொடுத்து பாரு, என் சமாச்சாரம் அப்புறம் தெரியும்.
குத்து பாரு பகவானே.
நான் மாத்தி நின்னா அத்தை மகன் நான் வந்த அத்தானுக்கு.
சீக்கிரம் பொண்ணு கொண்டா, நேரமாச்சு, மாப்பிள்ளை ரெடி,
ஒருவருக்கு கொடுப்பதாக தாம்பலம் மாத்தின பெண்ணை
ஆ
சீக்கிரம்
ஆமா
நீ கேட்டாய் அல்லவா?
ஓட்டியா.
ஆமா ஆ
யார் துரியனுக்கு கொடுப்பதாக அண்ணா பலராம சக்கரவர்த்தி தாம்பலம் மாத்திட்டார்.
ஆமா, அதான் தெரியும்.
அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பெண்ணை கேட்டீங்க அல்லவா?
ஆமா, ஆ ஆ ரெண்டு
அதற்கு நிபந்தனை தண்டனை தான் இந்த முட்டிக்கா தோப்பமா காலம் வந்தது.
ஆமா,
பையா
மாமா, இந்த பார்த்த நினைத்தால் அடையாத விடமாட்டேன்.
முடியாது.
கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்வாய்?
கொடுக்கவில்லை என்றால் உன் பாதாரவில் சாட்சியாக இதோ பார், என் உயிர் வருகிறேன். அரியன் கோவிந்தா, அரியன் கோவிந்தா, அரியன் கோவிந்தா.
உனது கவலைப்படாதே. எனது அண்ணா எது உலவாசிகளை அழைத்துக் கொண்டு வயதுவாரை சென்று உங்களுக்கு வருவார். அங்கே ஒரு ஆளா விருட்சம் இருக்கிறது. அது அருகாமையில் இருந்து நா ம சி வா என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்தை உச்சரித்து ஆனால் என் அண்ணா பார்ப்பார், என்னை அழைப்பார், உன் எண்ணத்தை சிரமம் முடிப்பேன்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
புறப்படு.
மாமா நாம ஜீவா.
ஆகட்டும்.
ஆ ஆ அது மூணு எழுத்து, இது மூணு. இதோ ஒரு இது கரெக்டாக இருக்குதா பாரு.
ஐந்து எழுத்து.
ஆ, ஐந்து எழுத்து வருதா பாரு, நல்லா கரெக்டாக பாரு.
ஆ
நீ நமச்சிவாயா சொல்ற,
ந ம சி வா யா.
இந்த மந்திரம் நல்லா இருக்குதா பாரு. சுபத்திரை
காலை போயிடும்.
நான் உரைத்த வார்த்தை அகற்றி நீ உரைத்த வார்த்தை உரைத்தாயானால் அவர் உரைத்தாரே தாலை பூதூயும் அந்த தரப்படும்.
இவன் சந்தன சுத்து பாயிரம் இவன். தும். சரி, கோபத்தில் இருக்கிறார், உன்னை சாந்தப்படுத்துகிறேன்.
புறப்படு.
ஆகட்டும் ஆகட்டும்.
அண்ணா
தம்பி கோபாலா,
அண்ணா ஏன் சும்மா இருக்கின்ற விண்ணா ஆகியவ கண்ணனை அடித்து
ஏன்பா அழைத்த?
அண்ணா எதிராக அது கொண்டு அயல்வாரை சென்று பொங்கல் வைக்கிறது வழக்கம் அல்லவா?
ம் ம் வாரத்துக்கு ஒரு முறை செய்வது சரிதான்.
மறந்து விட்டீர்களா?
எனக்கு கவனமே இல்லை தம்பி, நீ சொன்னது நல்ல வார்த்தை. எனக்கு இந்த திருமண விஷயத்தில் அந்த திருவிழாவை மறந்து விட்டேன்.
ஏ கவனமில்லை.
ஆனால் நான் முன்னாடியே எதிர்வாசி கூட்டிட்டு போறேன்.
ஏ
நம்ம தங்கிய சுபத்திரிய அழைச்சிட்டு வா.
சார் நான் ஏ அவராகட்டும்.
எதிர்வாசி போகலாம். அந்த புறந்தாரிணி கூறிய வரு திருவிழாவுக்கு போகலாம். நாகரீகமுடன் நாளும் புகழறிந்த பொங்கல் வைக்க இன்று போகலாம்.
ஐயா சரிங்க, சுத்தி சரிங்க, சரி மலையை சுத்தி பார்த்து வாங்க.
நீங்க அனைவரும் சென்று மலையை சுத்தி பொங்கல் வைங்க. நான் அப்படியே பார்த்துட்டு வரேன்.